சபரகமுவ மாகாணத்தில் கேகாலை மாவட்டத்தில் மாவனல்லை தொகுதியில் முதன்மை பள்ளி எனும் பெருமையுடன் மலையக மண் வாசனை கமழும் உயன்வத்தையில் உயன்வத்தை அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை என்ற பெயர் கொண்டு ஆரம்பிக்கப்பட்டு நூரானியா என்ற மகுடம் சூட்டி கடந்து வந்த பாதையில் நாமும் நூரானியாவில் ஒரு நாள் சங்கமிப்போம். நூரானியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தின் பழைய மாணவிகள் சங்கம் பெருமையுடன் நடாத்தும் நூரானியாவில் ஒரு நாள். நூற்றாண்டு தாண்டிய நூரானியாவின் வரலாற்றில் முதன்முறையாக வருடங்கள் தசாப்தங்கள் தாண்டிய பள்ளி வாழ்வின் அனைத்து அனுபவ பகிர்வுகளையும் மீண்டும் மீட்டி பார்க்கும் இனிய தருணங்களுடன் சங்கமிக்க உங்களுக்கான நன்னாளாய் இதோ. கொட்டி கிடந்த சிரிப்புகளை கொஞ்சம் அள்ளிக் கொள்ளலாம் வாங்க. முட்டி சிதறிய ஞாபகங்களை கொஞ்சம் தட்டிக் கொள்ளலாம் வாங்க. பட்டு தெரித்த வெற்றிகளை கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம் வாங்க. போட்ட சண்டைகளை கொஞ்சம் தீட்டி பார்க்கலாம் வாங்க. விட்டு சென்ற நினைவுகளை தொட்டு செல்ல தயாராகுங்கள். அறிவு, ஆற்றல், ஆளுமை, ஒழுக்க விழுமியம் உள்ள சமூகத்தை கட்டியெழுப்பி விதுருதலாகலை தொட்டு தும்பரை பள்ளத்தாக்கிலும் நூரானியாவின் நாமம் பிரகாசிக்க நூரானியாவுடன் கரம் கோர்ப்போம். புது பொலிவுடன் எழுந்து நிற்கும் வகுப்பறைகள் உங்களை மீண்டும் ஒருமுறை நூரானியாவிற்குள் கரம் நீட்டி வரவேற்க தயாராகிறது. திரண்டிடுங்கள். அறிவு பாலூட்டிய நம் அன்னையின் மடி தொட்டு வருவோம். வாய்ப்பை தவறவிடாதீர். எல்லோருமாய் எல்லோருக்குமான நாளாய் மகளிர் கொண்டாட்டம் எதிர்வரும் டிசம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஏழு மணி தொடக்கம் நூரானியா வளாகத்தில் நூரானியன்ஸ் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.